ஹாய் செல்ல குட்டீஸ், இன்னைக்கு நம்ம சுவாமி விஜயோட பிறந்தநாள் celebration நல்லபடியாகவே நடந்துருச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து சுவாமி விஜய்க்கு வந்து தெரிவிச்சிடலாம். பிறந்தநாள் பரிசாக நம்மளுடைய சுவாமி விஜய்க்கு இளைய தளபதி என்ற பட்டத்தை வந்து கொடுத்துடலாம். இதை நான் மட்டும் கொடுக்கல, மக்களாகிய நீங்கள் நம்ம சுவாமி விஜய்க்கு வந்து உங்களுடைய வாக்குகளை அளித்து வந்து இந்த பட்டத்தை வந்து அவருக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க. ஸோ நம்மளுடைய சேனல் சார்பாக சுவாமி விஜய்க்கு வந்து இளைய தளபதி அப்படிங்கிற பட்டத்தை கொடுக்கறதுல எனக்கு ரொம்ப ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஸோ அந்த பட்டத்துக்கு கண்டிப்பாக சுவாமி விஜயும் நூறு சதவீதம் தகுதியானவர் தான். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஷாக்கிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, நடிகர் விஜய் கூட போட்டி போட்டு நம்மளுடைய சுவாமி விஜய் வந்து வின் பண்ணியிருக்காருங்க. எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. இன்னுமே நிறைய யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க, இப்போ ஓட்டெடுப்பு வந்து நடத்தியிருப்பாங்க. எந்த போலிங்காக இருந்தாலும் சரி எல்லாத்துக்குமே நடிகர் விஜய் விஜய் விஜய்னு விஜய் தான் வந்து அதிக ஓட்டு பெற்று வந்து எல்லாத்துக்கும் எல்லாருமே வந்து எதுக்கு எடுத்தாலும் விஜய் தான், நடிகர் விஜய்க்கு தான் ஓட் பண்ணி செலக்ட் பண்ணிருப்பாங்க. பட் முதல் முறையாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நடிகர் விஜயே நம்ம சுவாமி விஜய் கிட்ட வந்து தோற்று போயிட்டாருங்க. பதிவான நூறு சதவீத ஓட்டுகளில் வெறும் முப்பது சதவீத மக்கள் மட்டுமே வந்து நடிகர் விஜயை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஓட் பண்ணியிருக்காங்க. மற்ற எழுபது சதவீத மக்கள் வந்து நம்ம swaminathan விஜய்க்கு தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி வந்து ஓட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக ஒரு கூஸ் பூம்ஸாக ரொம்பவே இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட அரௌண்ட் ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஓட்டு வந்து பதிவாயிருக்கும். இதில் எழுபது சதவீத ஓட்டுகளை வந்து நம்ம சுவாமி விஜய் வந்து வாங்கியிருக்காரு. ஸோ நடிகர் விஜயை தோற்கடிக்க ஒருத்தன் பிறந்து வந்துட்டான்டா அப்படின்னு சொல்லி நம்ம தைரியமாக சொல்லலாம். ஸோ இந்த எழுபது சதவீத மக்களை வந்து நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது. ஏன் அப்படின்னா ஒரு திறமையான தகுதியான ஒருவருக்கு வந்து நீங்கள் ஓட் பண்ணி வந்து செலக்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ இது நம்ம swaminathan விஜய் வந்து பார்த்தா ரொம்பவே சந்தோஷப்படுவார். நானும் கண்டிப்பாக அவர் இந்த வீடியோவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக சுவாமி விஜய் வந்து இளைய தளபதி என்ற பட்டத்துக்கு வந்து நூறு சதவீதம் தகுதியானவர் தான் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.